நம்ம சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சூப்பராக cauliflower 65 போட போகிறோம். அதுக்காக காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறோம். இதை வந்து நல்லா சுடுதண்ணியை கொதிக்க வச்சு அதில் இதை நம்ம கட் பண்ணி போட்டுக்கணும். அதை எல்லாத்துக்காக ரெடி பண்ணுறதுக்காக நம்ம சுடுதண்ணி வச்சுருக்கிறோம். இந்த காலிஃப்ளவரை உடச்சி நம்ம அதில் போட்டு மசாலா எல்லாமே ரெடி பண்ணி சூப்பராக cauliflower 65 செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துங்க. வாங்க காலிஃப்ளவரை நம்ம சுடுதண்ணியில் போட்டு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரை இது மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பெருசு பெருசாக போட்டாலும் போட்டுக்கலாம். இதை விட கொஞ்சம் சின்னதாகவும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸ் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே நம்ம நறுக்கி எடுத்துக்கிட்டாச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். நம்ம சுடு தண்ணி, மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதில் நம்ம இந்த நறுக்கி வச்சுருக்க காலிஃப்ளவரை நம்ம போட்டுக்க போகிறோம். வாங்க இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சுடு தண்ணியில் போட்டுக்கலாம். நம்ம ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கிறோம். அதில் நம்ம தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காலிஃப்ளவர் அதில் போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் அதை அப்படியே வச்சுருங்க. அப்போ தான் அதில் இருக்கிற வெள்ளை கலர் புழு பூச்சி எல்லாமே இருந்தால் சேர்த்து தனியாக வந்துடும். அதுக்கப்புறமா இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் இல்லை கால் மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடலாம். cauliflower 65க்கு நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம்.
கடலை மாவு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மல்லித்தூள் நம்ம 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சிக்கன் 65 மசாலா நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நைஸ் உப்பு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம கிண்டி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. தேவையான அளவுக்கு நம்ம ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக கரைச்சிடாதீங்க, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமான பதத்தில் நீங்கள் மசாலாவை ரெடி பண்ணிக்கோங்க. cauliflower 65க்கு தேவையான மசாலா கலந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை வடிகட்டிட்டு இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். காலிஃப்ளவரை தண்ணி எல்லாத்தையுமே வடித்து நம்ம தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த காலிஃப்ளவர் எடுத்து நம்ம இப்போ மசாலாலாம் போட்டுக்க போகிறோம்.
எல்லா காலிஃப்ளவரும் நம்ம போட்டாச்சு. இப்போ மசாலாவோடு சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். இது மாதிரி செய்யும்போது மசாலா வந்து காலிஃப்ளவர் விட்டு பிரிஞ்சு வராது. மசாலா எல்லாமே காலிஃப்ளவர் ஒட்டி சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா எல்லாமே காலிஃப்ளவரோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வச்சிடலாம். cauliflower 65 செய்கிறதுக்காக நம்ம அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் சட்டி அதில் வச்சாச்சுங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். ரொம்ப வீட்டில் செய்கிறப்ப அதிகப்படியான எண்ணெயை ஊற்றி வேஸ்ட் ஆக்காதீங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ பொரிக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கோங்க, போதுமானது. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. நம்ம இப்போ காலிஃப்ளவரை நம்ம இதில் போட்டுக்கலாம். எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி நம்ம காலிஃப்ளவர் அதில் போட்டிருக்கிறோம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வெந்திருக்கு. நம்ம இதை இப்போ திருப்பி விட்டுக்கலாம்.
cauliflower 65 நல்லா வெந்து நல்லா செவந்து வரட்டும். cauliflower 65 சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. காலிஃப்ளவரை நம்ம இப்போ எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். கலர்ஃபுல்லாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது. சூடான cauliflower 65 சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சுவையான cauliflower 65 சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நல்லா வெந்து வந்திருக்கு. மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக வந்து வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இது அப்படியே வெங்காயம் வச்சு எலுமிச்சம்பழம் அப்படியே மேலே புழிஞ்சு விட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் காலிஃப்ளவர் மசாலா ரெடி பண்ணி காலிஃப்ளவரை சூப்பராக அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி cauliflower 65 போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.